வணக்கம். திரைத்துறையின் முன்னோடி ஞானம் பீரிஸ் ஐயா. கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. திரைத்துறையின் முன்னோடி ஞானம் பீரிஸ் ஐயா. ஈழத்து திரைத்துறையின் முன்னோடி, புகலிட திரைப்படத்துறையின் தந்தை, புலத்து கலைஞர்களுக்கெல்லாம் கர்த்தா. ஈழத்து திரைத்துறையின் முன்னோடி, புகலிட திரைப்படத்துறையின் தந்தை, புலத்து கலைஞர்களுக்கெல்லாம் கர்த்தா, தன்னிகரில்லா தமிழ் பெற்றாளன், பல்கலை வித்தகன் ஞானம் பீரிஸ் ஐயா. தன்னிகரில்லா தமிழ் பெற்றாளன், பல்கலை வித்தகன் ஞானம் பீரிஸ் ஐயா. இவ்வுலகை விட்டு ஏகினாரே மாசி திங்கள் 18இல் பாரிஸ் மண்ணினிலே. இவ்வுலகை விட்டு ஏகினாரே மாசி திங்கள் 18இல் பாரிஸ் மண்ணினிலே. எழுத்துத்துறையின் வித்தகன் எழுதி குவித்தார் தாராளமாக. எழுத்துத்துறையின் வித்தகன் எழுதி குவித்தார் தாராளமாக. ஏராளமான சிறுகதைகள், பாடல்கள், சிறுவர் நூல்களென தொடர்ந்தது படையல்கள். ஏராளமான சிறுகதைகள், பாடல்கள், சிறுவர் நூல்களென தொடர்ந்தது படையல்கள். தனிப்புறா விடுதலை பாதையிலே நீ ஒரு தெய்வமென மூன்று முழுநீள திரைப்படங்களை, தனிப்புறா விடுதலை பாதையிலே நீ ஒரு தெய்வமென மூன்று முழுநீள திரைப்படங்களை முத்தாகத் தந்து மகுடம் சூடினாரே புலத்தினிலே. முத்தாகத் தந்து மகுடம் சூடினாரே புலத்தினிலே. கலைத்தாகம் கொண்ட கலைஞன், கலைஞர்களை எல்லாம் கௌரவம் செய்த கலைஞன், சமூக பணிகளையும் ஆற்றிய தொண்டன். கலைத்தாகம் கொண்ட கலைஞன், கலைஞர்களை எல்லாம் கௌரவம் செய்த கலைஞன், சமூக பணிகளையும் ஆற்றிய தொண்டன். ஷாட்மாதா ஆலயத்துக்கு நடைபவனியில் ஆண்டுதோறும் பாத யாத்திரை சென்று, ஷாட்மாதா ஆலயத்துக்கு நடைபவனியில் ஆண்டுதோறும் பாத யாத்திரை சென்று பக்தர் குழாமையும் இணைத்து அன்னை மரியாளை தரிசித்த மானிடன். பக்தர் குழாமையும் இணைத்து அன்னை மரியாளை தரிசித்த மானிடன். அன்னைக்காக எழுதிய விடைகொடு தாயே விடைகொடு என்ற பாடல் போல் நிரந்தரமாகவே விடை பெற்றாரே மாசி திங்கள் 18இலே. அன்னைக்காக எழுதிய விடைகொடு தாயே விடைகொடு என்ற பாடல் போல் நிரந்தரமாகவே விடை பெற்றாரே இவ்வுலகை விட்டு. நன்றி, வணக்கம்.